வணக்கங்க. இது பார்த்தீங்கன்னா Kisankraft கம்பெனியில் வரக்கூடிய KKBC 52Tன்ற ஒரு ட்ராலி டைப் ப்ரஷ் கட்டருங்க. ட்ராலி டைப் brush cutter அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா சக்கரத்தில் வந்துடும். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் இது வரைக்கும் முதுகில் மாட்டுற மாதிரி, தோள்பட்டையில் மாட்டுற மாதிரி brush cutter பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஒரு அரை மணி நேரம் யூஸ் பண்ணால் உங்களுக்கு சோர்வு அடைய வச்சிரும். அந்த வைப்ரேஷனால் வந்து உங்களுக்கு சோர்வு அடைய வச்சிரும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு இன்ஜின் வந்து தனியாக ஒரு சக்கரத்தில் வச்சு கொடுத்துருப்பாங்க, இன்ஜின் பெட் மாதிரி வச்சு. இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓட்டுறதுக்கும் சரி, மித்த வேலைகளுக்கும் கொஞ்சம் சுலபமாக இருக்குங்க. அதாவது கொஞ்சம் வயசான ஆள்லாம் ஓட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி brush cutter வாங்கி தரது ரொம்ப நல்லதுங்க. இப்போ ஒரு தோட்டத்தில் கொஞ்சம் இது வந்து ஒரு செடிகள் முளைச்சிருக்கு அப்படின்னா வந்து நீங்கள் இந்த மாதிரி brush cutter போட்டிங்கன்னா கொஞ்சம் வயசானவங்க ஓட்டுறதும் ஈஸியாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா 52 சிசிங்க. 52 சிசி 2 ஸ்ட்ரோக்குங்க. அது 2 ஸ்ட்ரோக் பெட்ரோல் இன்ஜின். இதோட பவர் பார்த்தீங்கன்னா வந்து 2 BHP இருக்குங்க. இதில் 2 HP இருக்கிறனால வந்துட்டு உங்களோட போதுமான வேலைகள், அதாவது தோட்டத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பயிர்களை வந்துட்டு கொஞ்சம், அதாவது இந்த செடிகளை வந்து வெட்டுறதுக்கு போதுமானதாக இருக்குங்க இந்த இது. இதை பற்றின இன்னும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும், ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வேணும்னா கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, அதுக்கு வந்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள்.